அழைப்புதல் பார்த்துதான் வந்திருக்கிறீங்க. உங்க அனைவருக்கும் நான் எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உங்களை இங்கே அழைத்து வந்தது தமிழாக இருக்கும், கவிதையாக இருக்கும், இலக்கியமாக இருக்கும். அதையெல்லாம் கடந்து ஒரு பெண்ணின் எழுத்தாற்றலை ஊக்கப்படுத்துகிற விதமாகவும் இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். அப்படியாகத்தான் உங்களுடைய வருகையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இங்கே இந்த தொகுப்பை வந்து நான் ஏன் என்னுடைய இணையருக்கு வழங்குகிறேன் அப்படின்னா, ஆஹ் அதுக்கு வந்து ஒரு காரணங்கள் வந்து சொல்லணும் அப்படின்னா அது நேரம் மிகுந்து தேவைப்படும். அது ஒரு பிறந்த வீட்டிலிருந்து ஒரு பெண் வந்து புகுந்த வீட்டிற்கு வாழ்வதற்காக வருகிற போது அங்கே சூழ்நிலையை வந்து அவள் எதிர்பார்க்கிற விதமாக அமைவது என்பது ஆஹ் சொல்ல முடியாது. அவள் நினைச்சு வந்த கற்பனையும் கனவுகளும் அங்க வந்து நடைமுறைக்கு வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். எழுத்தாற்றல், இந்த மாதிரி கவிதை எழுதணும், கற்பனை இருக்கு, அதுக்கான புத்தகங்களை தேடி படிக்கணும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஆர்வமாக இருந்தாலும், அவர் வழக்கறிஞர் சவுந்தரராஜன் உதயன் சார் சொன்னது மாதிரி எனக்கு ஒரு புத்தகம் வேணும்னா கூட எந்த புத்தகமும் அந்த கடைகளை தேடி வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, ஒரு நண்பர்கிட்ட இந்த புத்தகம் இருக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னா வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒத்துழைப்புகள் அப்படிங்கிறது ஒரு பெண் இந்த சமூகத்துல தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு இந்த ஒத்துழைப்பு என்பது குடும்பம் சார்ந்து தேவையாக இருக்கிறது. பெண்ணிய சிந்தனையை வெளிப்படுத்திக்கிற கவிதைகள் நான் பெருசா எழுதுனதே இல்லை. ஏன்னா என் குடும்பத்துல ஆண் ஆதிக்கம் என்பதே இல்லை. என் குடும்பத்தில் பெண்ணை கொண்டாடுகிறவர்களாக இருக்கிறார்கள். என் பிறந்த வீட்டுல என் அப்பா பெருசா வெளிப்படுத்திக்க மாட்டார். ஆனாலும் நான் திருமணம் செய்து கொண்டு போன பிறகு ஒரு இரண்டு மாதங்களுக்கு பிறகு நான் வந்தபோது சொன்னார், நல்லா வச்சிருக்காங்களா, நல்லா இருக்கியா என்று கேட்டார்கள். நல்லா இருக்கேன், நீ சொல்றதுதான் எனக்கு தெரியும், நான் வந்து பார்க்க முடியாது, உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா ஒரே பீச் ரோடு தான் நடந்து வீட்டுக்கு வந்துருமான்னார். ஏன்னா நான் திருமணம் செய்து கொண்டு கொடுக்கும் போது தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு திருமணம் நடந்தது. அப்பெல்லாம் அதிகமா பெண்கள் தற்கொலை என்பது வரிசையா இருந்தது. என் என் வயது ஒத்த பிள்ளைகள், என்னோட படித்த பிள்ளைகள்லாம் நிறைய பேர் தற்கொலைகள் இறந்து போனாங்க. ஒண்ணு வரதட்சணை பிரச்சனை, மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமைன்னு வரிசையா இருந்தது. இந்த அது அதுல ஒரு பெண்ணுடைய மரணத்துக்கு எது காரணமாக இருந்ததுன்னா அவங்களுடைய தாய் தந்தை சொன்ன ஒரு புத்திமதி தான். ரெண்டு மூணு தடவை நீ கோவிச்சுக்கிட்டு இங்க வந்துட்ட, அடுத்த வாட்டி வந்தா வந்து கணவனோட தான் நீ வரணும், தனியா வரக்கூடாதுன்னு சொன்ன உடனே அந்த சூழல்ல எங்க போறதுன்னு தெரியாம அந்த பொண்ணு தற்கொலையை தேர்ந்தெடுத்தது. இதை வெளிப்படுத்த எங்க அப்பாவுக்கு தெரியல. ஆனா ஒரே ஒரு வார்த்தை சுருக்கமா சொன்னது, நல்லா வச்சிருந்தாங்கன்னா இங்க இரு, இல்லைன்னா பஸ்ஸுக்கு காசு கூட எதிர்பார்க்காத நடந்தே வந்துரு அப்படின்னார். அப்படி பெண்ணுக்கு பாதுகாப்பும் பெண்ணை கொண்டாடுகிறவர்களாகவும் என் பிறந்த வீட்டு குடும்பம் சார்ந்த ஆண்கள் இருக்கிறார்கள். ஆகவே எனக்கு அந்த பெண்ணிய சிந்தனை கவிதைகளை வந்து எழுத்து மூலியமா வெளிப்படுத்திக்கணுங்கிற ஒரு எண்ணமே எனக்கு தோணலை. ஆனால் இப்பொழுது ஏன் தோன்றுகிறது அப்படின்னா, வெளியில வந்திருக்கேன். ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷமா நான் வெளியில வந்திருக்கேன். இலக்கிய அமைப்புகளுக்கு அது இதுன்னு வெளியில வரும்போது சக பெண்களோடு பேசுகிற போது அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் பதிவு செய்யும் போது இந்த மீ தொகுப்புல என்னுடைய என்னுடைய அக வாழ்க்கையின் மகிழ்ச்சியை நான் நிறைய கவிதைகளா பகிர்ந்திருக்கேன். ஆனா அதே நேரத்துல சமீபத்துல ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்னாடி சமீபத்துல ஒரு பெண் சந்தித்த போது அவங்க சொன்னாங்க, என்ன தம்பதின்னு சொல்றாங்க, தாம்பத்தியம்னு சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, என் கணவர் எனக்கு ஒரு முத்தம் கூட கொடுத்ததில்லை, ஆனா ரெண்டு குழந்தை பெற்றிருக்கிறேன்னு சொல்லி சொல்லி கண்ணீர் அவங்க அழுததை என்னால் தாங்கிக்கவே முடியல. இது வந்து ஆறு மாதங்களுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு, இதை வந்து பெண் அமைப்பின் நூல் ஐந்தாம் ஆண்டு விழாவில மகாலட்சுமி அப்படிங்கிறவங்க கூட அதை பதிவு பண்ணி பேசினாங்க. அப்படி என்றால் அந்த வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது? பிள்ளை பெறுகிறது ஒரு இயந்திரமாக, கருவியாக தான் ஒரு பெண் அங்கே இருக்கிறாள். ஒரு கணவன் இடத்துல ஒரு முத்தம் கூட கிடைக்காத ஒரு வாழ்க்கையா போயிடுச்சு அப்படின்ற ஒரு இது பார்க்கும்போது நான் என்ன பெருவாழ்வு வாழ்கிறேன்னு எப்படி நான் சொல்லு பெருமிதம் கொள்வேன் என்கிற எனக்கு ஒரு மன அழுத்தமும் மன வருத்தமும் எனக்கு இருந்தது. அதனாலதான் இந்த கவிதை தொகுப்பின் நிறைவுல ஒரு முத்தம் தராத கணவன் இரண்டு குழந்தை தந்தான்ங்கிற கவிதையை நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னுடைய அகவாழ்வு மிக சிறப்பானது. என் குடும்பம் சார்ந்த ஆணாதிக்கமே இல்லை. கொண்டாடுகிறார்கள் தம்பிகள், சகோதரர்கள் கொண்டாடுகிறார்கள். என்னுடைய நான்கு தம்பிகளும் என்னுடைய அறிவாற்றலை மதிக்கிறாங்க, ஊக்கப்படுத்துறாங்க. என் கணவரும் அதே அதே சமம் தான் சொல்றேன். நான்கு தம்பிக்கு ஒரு கணவர் சமமாக என்னை வந்து கொண்டு போறாங்க. இக்குடும்பம் சார்ந்த அந்த ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே ஒரு பெண் எழுத்தாற்றலாக இருக்கலாம், பாடுபவராக இருக்கலாம், அவங்களுக்குள்ள எந்த ஆற்றலாக இருந்தாலுமே இந்த சமூகத்திற்கு வெளிப்படுத்தி வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அங்க குடும்பத்துக்குள்ள முடக்கிட்டாங்க அப்படின்னா வரவே முடியாது. எங்க வீடுகள்ல ஆம்பளை பொம்பளை அப்படின்ற ஒரு இதுவே கிடையாது. பொதுவான யாரும் பெரியார் கொள்கை உள்ளவங்களும் கிடையாது. எல்லாமுமாகவே நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நன்றாகவே இருக்கிறோம். ஒருவரை ஒருவர் மதிக்கக்கூடியவர்களாகவே இருக்கிறோம். ஆகையால் இந்த கவிதை தொகுப்பை என் இணையருக்கு மிகுந்த ஆஹ் என்ன சொல்றது, மிகுந்த காதலோடு, ஏன்னா பெண்கள் காதல்ங்கிற வார்த்தையை உச்சரிச்சாலே இங்க பெரிய ஆஹ் ஒரு அசிங்கமான ஒரு இதுவாக தான் நினைக்கிறாங்க. ஏன்னா நான் வந்து இந்த விடியலை நீ கவிதை தொகுப்புல ஆஹ் நானும் என் கவிதை தொகுப்புல ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அதுக்கு ஒரு நாலு பேர், ஒரு ஐயாக்கள் நாலு பேர் நாலு நாளா தொடர்ந்து ஃபோன் பண்ணி எனக்கு கேட்டாங்க, ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு நீங்கள் எப்படி இதை பதிவு செய்யலாம் என்று கேட்டாங்க. விந்து வழி வந்தவன் வித்தை பல செய்தவன் அப்படியே இந்த இந்த அறிவியல் பூர்வமாக தான் அந்த கவிதை போச்சு. அதையே அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆணும் பெண்ணும் சமம் தான், இதை பிடரியை பிடித்து சொல்லுன்ற ஒரு வரிக்கு ஒரு ஐயா போன் பண்றார். பிடரியை பிடித்து சொல்லுன்னு ஏமா நீங்க பதிவு பண்றீங்க, பிறரறிய எடுத்து சொல் அப்படின்னு தன்மையா சொல்ல வேண்டியதானேங்கிறார். ஆக பெண் என்பவள் மிக தன்மையாக தன்மையாக கீழ் நோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆக அந்த மாதிரியான ஒரு குடும்பம் அமைந்தால் பெண் என்பவர் எந்த துறையை சார்ந்தவளாக இருந்தாலும் வெளிவந்திருக்கவே முடியாது.
ஆக என்னுடைய ஒத்துழைப்பு நல்கிய எல்லாருக்குமே வந்து நான் நன்றி சொல்ல சொல்லுகிற ஒரு இடமாக இந்த ஏற்புரையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த